Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu government arts and science காலேஜஸில் UG admission 2025க்கான ரேங்க் லிஸ்ட்டு release பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று வந்து ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கவுன்சிலிங் நடக்கும் இல்லையா, அவங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வந்து ஒவ்வொரு காலேஜும் அவங்களுடைய வெப்சைட்டில் போட்டுட்ருக்காங்க. ஒவ்வொரு காலேஜாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய காலேஜ் போடாமல் இருக்காங்க, இன்னைக்குள்ளே போட்டுருவாங்க. அதே நேரத்தில் பொதுப்பிரிவு மாணவர்களோட தரவரிசை பட்டியல் ரேங்க் லிஸ்ட்டு இன்னைக்கு, அதாவது மே 30ஆம் தேதி வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி ஜென்ரல் கேட்டகரி, அதாவது பொதுப்பிரிவு மாணவர்கள், ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்த ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான இதில் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாணவர்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு காலேஜாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம சேனலோட நீங்கள் கனெக்டடாக இருந்தால் எல்லா காலேஜினுடைய மேக்ஸிமம் எந்தெந்த காலேஜ் எல்லாம் வெப்சைட்டில் போடுறாங்களோ அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனல்லேருந்து வரும். நீங்கள் ரெகுலராக நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ அந்த அப்படி ரேங்க் லிஸ்ட் வந்ததுன்னா அதை எப்படி பார்க்கறது, அல்லது அதை பார்த்தா நமக்கு புரியுமா, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஜென்ரல் கவுன்சிலிங் மாணவர்களோட ரேங்க் லிஸ்ட் வந்து இன்னைக்கு மே 30 வெளியிடுறாங்க. ஒன்று. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து இப்போ ரேங்க் லிஸ்ட் எப்படி பார்க்கறதுனா, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆர்டர் படி ஒவ்வொரு காலேஜும் தன்னுடைய அவங்களுடைய காலேஜ் நோட்டீஸ் போர்ட்லேயும் வந்து ஃபிசிக்கலாக வந்து ஹார்ட் காப்பி வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி அவங்கவுங்க வெப்சைட்டில் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலேஜஸ் வந்து வெப்சைட்டில் போட்டுட்ருப்பாங்க. ஸோ காலேஜோடைய நீங்கள் எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த காலேஜினுடைய வெப்சைட்டு போங்க. ஸோ வெப்சைட்டு தெரியலன்னா google குரோமில் காலேஜ் நேமு ஃபுல்லாக அடிங்க, ஊர் பேரோட அடிச்சிங்கன்னா ஒரு டிஸ்பிளே வரும். ஓகேவா? சர்ச் பண்ணுற மாதிரி வரும். அதில் வந்து அந்த காலேஜ் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா காலேஜ் அந்த பர்டிகுலர் காலேஜினுடைய ஹோம் பேஜ் வந்துடும். அதில் வந்து ஸ்க்ரோலில் ஓடிட்டு இருக்கும். அதாவது students information, students corner, flash news ஏதாவது ஒன்றில் இருக்கும். அந்த ரேங்க் லிஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரேங்க் லிஸ்ட்டு டிஸ்பிளே வரும். ஓகேவா? ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து 2-3 டைப்பில் வந்து காலேஜஸ் வந்து வெப்சைட்டில் போடுறாங்க. அது என்னென்னா நான் இப்போ சொல்லிடுறேன். ஒன்று வந்து ஏன்னா ஜென்ரல் கேட்டகரின்னு போயிடுது. அடுத்தது வந்து பிஏ தமிழ் ஜாயின் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து பார்ட் 1 மார்க் மட்டும்தான் எடுத்துப்பாங்க, தமிழ் மார்க் மட்டும்தான் எடுத்துப்பாங்க இல்லையா? ஸோ அந்த தமிழ் மார்க் பார்ட் 1 சம்மந்தப்பட்ட ரேங்க் லிஸ்ட் மட்டும் தனியாக போடுறாங்க. அப்புறம் பார்ட் 2 அப்படிங்கிறது வந்து English. So BA English literature join பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிஏ மார்க் மட்டும்தான் கட் ஆஃபாக எடுத்துப்பாங்க. அந்த பார்ட் 2னுடைய ரேங்க் லிஸ்ட் வந்து செப்பரேட்டாக part 2 rank list general category அப்படின்னு கொடுப்பாங்க. அதை தவிர மீதி எல்லாமே பார்ட் 3 இல்லையா? அந்த பார்ட் 3னுடைய அந்த காலேஜுக்குன்னு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ ஃபார் ஆல் பார்ட் 3 கோர்சஸ் எல்லாத்துக்குமே பிஏ, பிஎஸ்சி, பிகாம் எதாக இருந்தாலும் அது எல்லாம் சேர்ந்து ஒரே லிஸ்ட்டாக ஒரு காலேஜுக்கு 3000 பேர் 4000 பேர் அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ணியிருக்காங்கன்னா அத்தனை பேரும் ஒரே லிஸ்ட்டாக இருக்கும், கம்யூனிட்டி கலந்துருக்கும். ஆனால் ரேங்க் மட்டும் ஆர்டரில் இருக்கும். ஓகேவா? கட் ஆஃப் ஆர்டரில் இருக்கும், அதாவது டிக்ரீசிங் ட்ரெண்டில் இருக்கும். அதே மாதிரி ரேங்க் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எந்த ரேங்க்ல இருக்கீங்கன்னு பார்த்து அந்த ரேங்கை வச்சுக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஆனால் கோர்ஸ் வைஸ் ரேங்க் வந்து அதில் இது மாதிரி கொடுக்கக்கூடிய காலேஜஸ் அதிகமாக கொடுக்கறதில்ல. இன்னொரு காலேஜ் சில டைப் ஆஃப் சில காலேஜஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டோட்டலாக இப்போ ஃபர்ஸ்ட் 1 2 3ன்னு பார்ட் 1 பார்ட் 2ன்னு கொடுக்காம பார்ட் 3 மொத்தமாக டோட்டலாக கொடுத்துருவாங்க. அதுவும் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? பார்ட் 1 பார்ட் 2 தனியாக பிரிக்காமல் எல்லாம் சேர்ந்து டோட்டலாக ரேங்க் லிஸ்ட்டுன்னு கொடுத்துருவாங்க. அதாவது அந்த காலேஜுக்கு அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸில் அதுலேயே எந்த ரேங்க் லிஸ்ட்டுன்னு. ஆனால் அதை எப்படி பார்த்து நம்ம புரிஞ்சுக்கிறதுனா, இப்போ நான் சொன்ன மாதிரி சில காலேஜ் அதையும் நான் சொல்லிடுறேன். தேர்ட் டைப் வந்து இன்னொரு சில காலேஜஸ் என்ன பண்ணுறாங்கன்னா கிளியராக கோர்ஸ் வைஸே கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இந்த கோர்ஸுக்கு இப்போ பிஏ தமிழுக்கு இதான் ரேங்க் லிஸ்ட்டு, பிஏ இங்கிலீஷ்க்கு இதான் ரேங்க் லிஸ்ட்டு, பிஏ எக்கனாமிக்ஸு இதான் ரேங்க் லிஸ்ட்டு, பிஎஸ்சி ஃபிசிக்ஸுக்கு ரேங்க் லிஸ்ட்டு, பிகாமுக்கு ரேங்க் லிஸ்ட்டு, பிகாம் சிஏவுக்கு ரேங்க் லிஸ்ட்டு, பிபிஏக்கு ரேங்க் லிஸ்ட். இது மாதிரி அந்த கோர்ஸ் அந்த காலேஜ் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த கோர்ஸ் வைஸாகவே டிகிரி கோர்ஸ் வைஸாகவே ரேங்க் லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. அதுதான் பெஸ்ட்டு. பெஸ்ட் அப்படின்னா நமக்கு அதுதான் புரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பிபிஏக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா பிபிஏ ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் எந்த ரேங்க்ல இருக்குது, உங்கள் கட் ஆஃப் கரெக்டாக அப்படின்னு செக் பண்ணி அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்த ரேங்க் லிஸ்ட்டுக்குள்ளே உங்கள் பேர் இருக்கான்னு செக் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு கவுன்சிலிங் கூப்பிட்றாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்க்கு வர சொல்லி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். இமெயிலில் வரும், அல்லது வாட்ஸ்அப் மெசேஜாக வரும், ஃபோன் கால் வரும். எப்படி வந்தாலும் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் ரேங்க் லிஸ்ட்டை பார்க்குறதும் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறதும். ஸோ இது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் இதில் நிறைய விஷயம் இருக்குது. நான் வந்து போன வருஷம்லாம் அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு கோர்ஸ் வைஸ் வந்து ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருந்தாலும் ரேங்க் லிஸ்ட் வந்து கம்யூனிட்டி மிக்ஸ் ஆகி இருந்ததுன்னா நம்ம பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி பிபிஏ ரேங்க் லிஸ்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து பிசியில் இருக்குது, செகண்ட் ரேங்க் வந்து எஸ்சியில் இருக்குது, தேர்ட் ரேங்க் வாங்கின பையன் வந்து ஓசியில் ஜென்ரலில் ஓசியில் இருக்கான், ஃபோர்த் ரேங்க் வாங்கின பையன் வந்து எம்பிசியில் இருக்கான், அடுத்தது பிசியில் இருக்கான். இது மாதிரி மிக்ஸ் ஆகி இருக்கிறப்போ கஷ்டம் இல்லையா? அதாவது டோட்டலாக அந்த கோர்ஸுக்குன்னு நீங்கள் எந்த ரேங்க் லிஸ்ட்டில் வருவீங்கன்னு தெரியும், பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு அலாட்மெண்ட் எதில் வரும்? பிசி ஸ்டூடெண்ட்டுக்கு பிசியில் தான் வரும். ஓகேவா? ஸோ அப்போ பிசியில் வர்றப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். இந்த லெவலுக்கு இதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் வந்து ஜென்ரல் கேட்டகரி ரேங்க் லிஸ்ட் வர வர நம்ம சேனல்லேருந்து அந்த அந்த காலேஜினுடைய வெப்சைட்டில் போட்ட உடனே அதை பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் மேக்ஸிமம் வீடியோஸ் நான் கொடுக்க பார்க்குறேன். வேறு எந்த காலேஜுக்கு ரேங்க் லிஸ்ட்டுன்னு நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படிங்க காலேஜ் நேமை மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இல்லை எந்த காலேஜினுடைய ரேங்க் லிஸ்ட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களோ அந்த காலேஜ் கூட மென்ஷன் பண்ணுங்கள். நாம் அந்த காலேஜ் வெப்சைட்டை பார்த்துட்டு கூட அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோவை கொடுத்தோன்னா மற்ற மாணவர்களுக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.